வணக்கம். இறந்தவர் ஆத்மா சுற்றி வரும் வீட்டில் நடைபெறும் சுபகாரியங்கள். செய்நன்றியை வெளிப்படையாக கூறினால் பாவமும் புண்ணியமும் குறையும். இறந்தவர்களின் ஆத்மாக்கள் வண்ணத்து பூச்சியினுள் புகுந்து இறப்பு ஏற்பட்ட நாளிலிருந்து கொஞ்ச காலம் வரை நம் வீட்டை சுற்றி வரும். அந்த சமயத்தில் வீட்டை சுற்றி வரும் பூச்சியினங்களுக்கு எவ்வித தொல்லையும் கொடுக்காமல் அவற்றை கொல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மரணம் ஏற்பட்ட ஒரு வீட்டிற்குள் வண்ணத்து பூச்சி அடிக்கடி பறந்து வந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் அந்த ஆன்மாக்களின் ஆசியால் சந்தோஷம், சுபகாரிய நிகழ்வு, தீர்க்காயுளும் உண்டாகும். சிங்கம், புலி, கரடி ஆகிய கொடிய மிருகங்களின் பொம்மைகளை உங்களுடைய வீடுகளில் வைப்பதன் மூலம் எதிரிகளின் தொல்லை அடங்கும். தன்னை பற்றி பிறரிடம் சொல்வதன் மூலம் குறைந்துவிடும் இரண்டு விஷயங்கள், அவை பாவமும் புண்ணியமும். நாம் செய்யும் புண்ணியங்களை தம்பட்டம் அடிப்பது போல மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருந்தால் நமது புண்ணியத்தின் பலன் குறைந்து கொண்டே வரும். அதே போல நாம் செய்யும் பாவங்களை நாமே பிறரிடம் கூறும்போது அதுவும் குறைந்து கொண்டே வரும். முறைப்படி மந்திரங்கள் ஓதி பிறர் மீது ஏவப்பட்ட செய்வினைக்கு 1008 நாட்கள் மட்டுமே சக்தி உண்டு. அதன் பிறகு அது செய்தவனையே திரும்பி தாக்கும். தான் செய்த வினையே தானே அனுபவிப்பர். உங்கள் வீட்டில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தால் கண்திஷ்டி இருக்கிறது, அதாவது கண்திஷ்டி தாக்கி இருப்பதாக உறுதி செய்யப்படும். உங்கள் வீடு முழுக்க உப்பு கலந்த நீரால் கழுவிவிட்டால் கண் திருஷ்டி போய்விடும். அடுக்கு அரளி, செம்பருத்தி பூக்களை கொண்டு பூஜை செய்வதனால் ஞானம் பெருகும், தொழில் விருத்தி அடையும். ஒரு பெண் கர்ப்பமான 7வது மாதத்திலிருந்து அவள் குழந்தை பெற்று 30 நாள் வரை அவளது ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுதல் கூடாது. அன்னாச்சி பழம் ஓவியத்தை உங்கள் வீட்டில் சுவற்றிலோ அல்லது தொழிலகங்களின் முன்புற அறையிலோ மாட்டி வைத்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.